அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமானை Quran இல லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் ஒரு மரத்தை போன்று அல்லாஹ் காட்டுகிறான். நீங்க Quran ஐ படித்து பார்த்தால் அதுக்கு உதாரணம் என்ன? ஒரு மரம் என்கிறான். அவருடைய அந்த மரத்துக்கு உதாரணமாக அல்லாஹ் ஈமானை பேசுறான். இமாம் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் நினைக்கிறேன், அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த மரம் நன்றாக வளர்ந்தால் அதனுடைய கடைசியாக ஒரு காய் வரும், ஏதாவது கிடைக்கும், அந்த காய் தான் அந்த சுவை என்றார்கள். ஒரு மரத்துடைய விதை நன்றாக இருந்தால் மரம் நல்லா வளரும், சூரிய வெப்பம் தண்ணி எல்லாமே நல்லா கிடைச்சா அதுக்கு கிடைக்கக்கூடிய கனி நல்லா வரும். அந்த கனி உங்களுக்கு முன்னாடி இருந்தால் ஈமானுடைய சுவையை பற்றி அவர் பேசுகிற நேரம் இந்த ஹதீஸையும் Quran ஆயத்தையும் சேர்த்து பேசி சொன்னார். நீங்கள் 24 மணித்தியாலம் அது காய்த்து கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் எப்பொழுதெல்லாம் சுவைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அப்பையெல்லாம் அதை வந்து சுவைத்து சுவைத்து போனால் அந்த மனிதனின் நிலைமை எப்படி இருக்கும்? அந்த இன்பம் அழியாத ஒரு இன்பமாக இருந்தால், அது மறக்க முடியாத ஒரு இன்பமாக இருந்தால், அந்த காய் கிடைத்தவன் எப்படி ஈமான் முதிர்ச்சி அடைந்த பிறகு, அந்த ஈமானுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைத்த பிறகுதான் இந்த விஷயத்தை இவன் அடைவான் என்றார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதாவது இமாம்களுடைய கருத்துக்கள் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. அப்படி என்றால் உண்மையாக சத்தியமாக இந்த மார்க்கத்தில் யார் Quran ஓடும் ஹதீஸோடும் உறவு வைத்திருக்கிறார்களோ வல்லாஹி வல்லாஹி அவர்கள் இதை அனுபவிப்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமான் அல்லாஹ்வுடைய தூதர் நீ நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று மட்டும் சொல்லல. நம்பிக்கை கொண்டால் ஒரு பிள்ளைக்கு படிங்கன்னு படிச்சு முடிஞ்சா என்னன்னு கேட்பான். அதுக்கு பிறகு இவ்வளவு ரிசால்ட்ஸ் எடுத்த இந்த ஜப்புக்கு போலான்னு, அதுக்கு பிறகு என்ன இவ்வளவு சம்பாதிக்கலாம். ஈமானை நன்றாக வளர்த்து கொண்டால் என்ன கிடைக்கும்? இந்த உலகம் அதுக்குரிய எத்தனை உங்களுக்கு மறந்த அந்த இன்பத்தில் நீங்க மூழ்கிறீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி நிஜமாக நடந்ததா என்பதைத்தான் உங்களுக்கு மத்தியிலே சொல்லுவதற்கு இந்த ஹுத்பாவை நான் பயன்படுத்திக் கொள்ளலாம் நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஈமானுடைய அதாவது ஈமான் முதிர்ச்சி அடைந்து வருகிற நேரம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லணும்? ஈமானுடைய சுவையை அனுபவிப்பதற்கு எங்க பார்வையில நாங்க நினைப்பேன்னு, அவர் நிறைய தொழுவார், நிறைய நோன்பு பிடிப்பார், அவர் ஈமானின் உச்சகட்டம் என்று ரசூலுல்லாஹ் பேசவில்லை. என்ன சொன்னார்கள் தெரியுமா? மனதுக்குரிய அந்த இன்பத்தை அடைவதற்கு அவருடைய மூன்று பண்புகள் வர வேண்டும் என்றார்கள். இந்த மூன்று பண்பையும் திணிக்க இயலாது, அல்லாஹ்வுடைய நல்லடியாரை திணிக்க இயலாது. ஆனால் அதுவாக வரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மரத்திலே எப்படி காய் தானாக வருமோ அப்படி இந்த பண்பு வரும். தலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான், ஈமானுடைய சுவை மூன்று பண்புகளுடையவர்கள் அடைவார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஐயக்கூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. முதலாவது பண்பு என்ன? அவர்களுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களை போன்று நேசத்துக்குரியவர்கள், பாசத்துக்குரியவர்கள், முஹப்பத்துக்குரியவர்கள் வேற யாரும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு யாரு முதலாம்? அல்லாஹ் வேணுமா, அல்லாஹ்வுடைய தூதர் வேணுமா? இதுதான் அவருடைய கல்பு தேடக்கூடிய அன்பாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அதை எப்படி சொல்லலாம் தெரியுமா? சாதாரணமாக ஒரு சகோதரர் ஒரு நாள் நான் ஃபுட் சிட்டிக்கு போயிருக்கிறேன். திடீரென்று ஒருவர் வந்தார். அவர் என்னிடம் சில காலங்கள் படித்திருக்கிறார். வந்து திடீரென்று அவருடைய குடும்ப விஷயங்களை பற்றி நான் கொஞ்சம் தெரிந்து வைத்திருக்கிறேன். அவர் என்னோட பேசினார். நிஜமாக நான் வளர்த்தெடுத்த புள்ளையா? உண்மையை சொல்லுங்கள், எங்க குடும்ப நலமும் உங்களுக்கு தெரியும். நான் வளர்த்தெடுக்கப்பட்டவரா இல்லையா? பெரிய பணக்கார குடும்பம், அவங்க எக்கச்சக்கமான வசதிகள் இருக்கு, இவருக்கும் நிறைய வசதி வாய்ப்புகள் செய்து கொடுத்திருந்தாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்பொழுது நான் நிஜத்தை சொல்ல வேண்டும். அவருக்கு தெரிந்து விட்டது. அவரை நான் சொன்னேன், இதுதான் உங்களுடைய நிலைமை, இதுதான் குடும்பம், உங்க குடும்பம் சொல்லலையான்னு கேட்டு அவருக்கு விஷயத்தை சொன்னேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னார். அவ்வளவு சொத்துகளும் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னுடைய நெஜத்தாயை நான் பார்க்கணும், அவர்களை பார்க்கணும், என் கல்பு ஏங்குது, என் கண் கலங்குது, எங்க உம்மா எங்கே இருப்பார்களோ தெரியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வளர்த்தெடுக்கப்பட்ட புள்ளை அவர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு புள்ளைக்கு தன் தாயை பார்க்க வேண்டும் என்று இந்த கண்ணு எப்படி தேடுதோ, இந்த கல்பு எப்படி துடிக்குதோ, நிஜமாக என்னை பெற்றவர்கள் யார், அவங்க எங்க இருப்பாங்க, அவங்க என்ன சாப்பிடுறாங்க, ஏன் என்னை அவர்களுக்கு வளர்க்க முடியல, ஒரு கல்பு துடிக்கிறதை நான் பார்க்கணும் என்று ஒரு ஈமான்தாரிக்கு தன்னை படைத்தவன், தாய் சுமந்தவன், அவக்குரிய அத்தனை கண்ணியத்தையும் கொடுக்கணும். தன்னை படைத்தவனை பார்ப்பதற்கு இந்த கண்ணு தேடும். அது ஈமானுடைய உச்சக்கட்டம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவனோட வாழுவதற்கு இந்த ஈமான் தேடும். யார் உனக்கு நெருக்கமாக, உனக்கு நெருக்கமாக, உன் அருகாமையில் நீ என்னை படைத்தவன், எனக்கு இந்த பண்பை தந்தவன், என் கண்ணை வடிவமைத்தவன் யா அல்லாஹ். ஒரு தாயை எப்படி ஒரு பிள்ளை நேசம் கொள்ளுமோ, அல்லாஹ்வுடைய நேசம் எப்படிப்பட்ட நேசம்! அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களை நேசித்தால் இந்த உலகத்தில் யாரும் அப்படி உங்களை நேசிக்க முடியாது. அல்லாஹ் உங்களை நேசித்தால் இந்த உலகம் சேர்ந்தாலும் அப்படி உங்களை நேசிக்க முடியாது. இந்த கல்பு அந்த பாசத்தை பறி கொடுத்து விடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நேசத்தால் மதிமயங்கி விடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இளைஞர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், காதலிப்பார்கள். அந்த காதலிக்கிற பெண் யாரு எவர் என்று எதுவுமே தெரியாது. அதிகமான இளைஞர்கள் ஏமாறுவார்கள், யுவதிகள் ஏமாறுவார்கள். ரெண்டு பேரும் நல்லவர்கள் இல்லை அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சைத்தானியத்தால் வளர்க்கப்பட்டவர்களாக இருப்பார்களே. அல்லாஹ்வுடைய அந்த காதல் நேரம் பாருங்க, அதுக்கு மதிமயங்கினா ஏ அங்க வெள்ளம் அப்பா அவனுக்கு தெரியாது, அங்க பெரிய நெருப்பெடுத்தது அவனுக்கு தெரியாது. காலையில் எழும்பினால் காதலி என்று சிக்கர் பண்ணி கொண்டு எழும்புவான். ராத்திரி தூங்கினால் காதலியை பற்றி நினைத்துக் கொண்டு தூங்குவான். அவன் கீழே உளுந்து விட்டான், அவனுடைய கால் உடைந்து விட்டது. முதல் முதலில் கால் உடைந்தது ஞாபகம் வராது, என் காதலிக்கு தெரிந்தால் எப்படி என்று நினைப்பான். அல்லாஹ்வுடைய அவனுக்கு ஒரு பணம் கிடைத்து விட்டது. பணம் கிடைத்தால் இதனால் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டான், என் காதலிக்கு என்ன வாங்கி கொடுப்பதை நினைப்பான். அதுதான் காதலில் கல்பு மயங்கினால். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் எதுவுமே அவனுக்கு தெரியாது. காதலியோட பேச கிடைத்தால் அதை விட இன்பம் வேறு எதுவும் இல்லை. அவனுக்கு போய் சொல்லுங்கள், வீடு தருகிறேன். வீடு வேணாம் அப்பா, நான் இளைஞன், ஒரு பேக்கை போட்டுக்கொண்டு ஒரு போக்கு கடையில உட்கார்ந்து தூங்கி விடுவேன், எனக்கு என் காதலி வேண்டும் என்று கேட்பான். பில்டிங் தருகிறேன் என்று சொன்னால் அது திருமணத்துக்கு பிறகுதான் வீடை எப்படி கட்டுவது, ரூமை எப்படி கட்டுவது, பிள்ளைக்கு போதுமா போதாத. இளைஞன் அதெல்லாம் யோசிக்க மாட்டான். ஒரு பேக்கை போடுவான், ஒரு பஸ்ஸு கடையிலேயாவது தூங்குவான், எங்கேயாவது தூங்குவான். அவனுக்கு வேண்டியது அந்த காதல். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்தில் படைத்த ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனோடு ஒரு அன்பை வைத்து அந்த அன்பின் தேவை உணர்த்தப்படுகிற நேரம் அவன் எப்படி மதிமயங்கிறானோ சிந்தித்து பார்ப்பதற்கு சொல்கிறேன். அவன் எதையும் விடுறான், தன்னை பெற்றெடுத்த தகப்பன் தாயையும் விடுகிறான் அந்த காதல் வேணும் என்பதற்காக. அல்லாஹ்வுடைய காதலால் அவன் மதிமயங்கினான், படைத்த ரப்புடைய பாசத்தால் அவன் கண் கலங்கினான், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனை நெருக்கினால். வல்லாஹி ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய சுவை அதுதான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமானுடைய சுவை என்றால் அதுதான். அதனால் மதிமயங்கினால் அவன் இரவிலே எழும்பி நிற்பான். இரவுடைய கடைசி பகுதியில் எல்லோரும் தூங்குவார்கள். அவன் இறைவனோட பேச விரும்புவான், இறைவனோட கொஞ்சம் குழாவ விரும்புவான். அந்த இரவுகளில் எல்லோரும் கனத்த மெட்ரஸ்களில் அந்த மாதிரியான சொகுசோடு தன்னுடைய அன்பு மனைவியோடு தூங்குற நேரம் அவனுடைய முதுகு எலும்ப பார்க்கும். இறைவனுடைய சிந்தனை, இறைவன் முதல் வானத்துக்கு வந்து விட்டான், என்னுடைய அடியார்களில் யார் என்னிடம் கேட்பது என்று இறைவன் கேட்கிறான். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வந்து விட்டான், சுல் அர்ஷில் மஜீத் வந்து விட்டான், ஃபஆலு லிமா யுரீத் வந்து விட்டான். இதுக்கு மேல் என்னால் தூங்க முடியாது. அல்லாஹ் கடமையாக்கவில்லை, அல்லாஹ் கடமையாக்கவில்லை. நீ என்னை விரும்பினால் நீ எழும்பப்பா, என்னோட பேசு என்கிறான் அல்லாஹ். அந்த அடியான் தன்னுடைய தலை வலிக்கிறது விடுகிறான், இறைவனோட பேச வேண்டும் என்பதற்கு தயாராகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவன் வந்து கரம் ஏந்துகிறான், யா ரப் என்னை மன்னித்து விடு அல்லாஹ், எனக்கு வழிகாட்டு, இந்த உலகத்தில் எப்படி நான் நாளை கழிக்க வேண்டும் என்பதை எனக்கு சொல்லித் தரியா அல்லாஹ். வத்தகுல்லா வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவான், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தருவான். இறைவா எனக்கு படித்துத்தா, என் குடும்பத்தோடு நான் எப்படி நடக்க வேண்டும் இறைவா. நடு நிசியிலே இரவின் கடைசி பகுதியில் எல்லோரும் சைத்தான்கள் சைத்தான்கள் சைத்தான் கூத்து போட்டவர்கள் இரவின் முந்தைய பகுதியில் அவர்கள் கூத்து போடுவார்கள், எழும்பி நிற்பார்கள், 2 மணி 3 மணி வரைக்கும் முழிப்பார்கள். ஆனால் இரவுடைய கடைசி பகுதியிலே எல்லோரும் ஆங்காங்கே தூங்கி விடுவார்கள். முஃமின்கள் விழிக்கும் நேரம் அந்த நேரம், உலகமே தூங்குற நேரம், முஃமின்கள் மட்டும் விழித்து தனியாக கடமையாக்கப்படவில்லை, அந்த இறைவனுடைய நேசத்தை பாராட்டுவார்கள், அந்த பாசத்தை உணர்த்துவார்கள். எல்லோரும் தூங்குற நேரம் இந்த உலகத்திலே தூக்கத்தை தியாகம் பண்ணிவிட்டு அவர்கள் எழும்புவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படிப்பட்ட மனிதர்கள் உண்டா? இப்படிப்பட்ட மனிதர்கள் உண்டா?
ஹலாவத்துல் ஈமான். மதீனாவிலே ரசூலுல்லாஹ் இதை பேசுகிறார்கள், சஹாபாக்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த சுவையை உங்களுடைய குடும்பத்தார், என்னுடைய குடும்பத்தார், நானும் நீங்களும் சுவைத்தால் வல்லாஹி ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இதை விட வேற இன்பத்தை இந்த உலகத்தில் காண முடியாது, இதை விட வேற இன்பத்தை பெற முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கல்பின் இன்பம் கல்பு அன்பால் மதிமயக்கப்பட்டால், ஒரு வாப்பா அவருடைய கல்பு தன்னுடைய பிள்ளைகள் மீது உள்ள அன்பால் மதிமயக்கப்பட்டிருக்கிறது. புள்ள ஐசியூல அவருடைய சொத்து அவருக்கு ஞாபகம் வராது, அவர் ஓடுகிற வாகனம் ஞாபகம் வராது, வேர்த்து கொட்டும் அவருடைய சாப்பாடு அவருக்கு ஞாபகம் வராது. அந்த கல்பு அந்த அன்பால் மதிமயக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ரப்புல் ஆலமீனுடைய அன்பால் மதிமயக்கப்பட்டால் வல்லாஹி இந்த உலகத்திலே அந்த வாழ்க்கை ஆச்சரியமான வாழ்க்கை.